இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
இந்த தமிழ் புத்தாண்டு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எவ்வாறும் அமையும் என்பதை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சுப விரயமாகும். நிர்வாகத்துறையினருக்கு சிறு சங்கடம் ஏற்படும். உடல்நலத்தில் கவனம் தேவை. ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய சொத்து சேரும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களை புகழ்வார்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு காரியத்தில் வெற்றி காண்பீர்கள். உயர் பொறுப்புகள் வந்து சேரும். நல்ல தகவல் கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு நற்காரியங்களில் ஈடுபாடு கூடும். தொலைதூர தொடர்பு பயன்படும். போட்டிகளில் வெற்றி கிட்டும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறு சங்கடம் ஏற்படும். உடல்நலத்தில் கவனம் தேவை. தந்தை நலத்திலும் அக்கறை தேவைப்படும். கன்னிராசிக்காரர்களுக்கு எதிரிகள் இருப்பார்கள். பிறரிடம் விழிப்புடன் பழகவும். நண்பர்களாலும் தொழில் கூட்டாளிகளாலும் பிரச்சனைகள் சூழும். துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலகும். மன உறுதி கூடும். முக்கியஸ்தர்களின் சந்திப்பு நிகழும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு எண்ணம் ஈடேறும். மக்களால் நலம் உண்டாகும். திடீர் பொருள் வரவை பெறுவீர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு அலைச்சல் வீண் போகாது. புதிய பொருள் சேரும். நண்பர்கள் நலம் புரிய முன் வருவார்கள். மகர ராசிக்காரர்களுக்கு போட்டிகளில் வெற்றி கிட்டும். நல்ல தகவல் வந்து சேரும். எதிர்ப்புகள் விலகும். கும்பராசிக்காரர்களுக்கு பணம் வரும். வாழ்க்கை துணைவரால் நலம் உண்டாகும். கூட்டாளிகள் உதவுவார்கள். மீனராசிக்காரர்களுக்கு உடல் நலம் பாதிக்கும். எதிரிகள் இருப்பார்கள். மேலதிகாரிகளிடம் சுமூகமாக பழகவும். பொது பலன். ரோகிணி, ஹஸ்தம், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு மனதுக்கினிய சம்பவங்கள் நிகழும். பல வழிகளில் ஆதாயம் கிடைக்கும். மக்களாலும் தந்தையாலும் அனுகூலம் உண்டாகும். கற்பனை வளம் பெருகும். திரவ பொருட்கள் லாபம் தரும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.